இது செஞ்சி பக்கத்தில் தேவதானம்பேட்டைன்ற இடத்துல இருக்கிற வனதுர்க்கை அம்மன் கோயிலுங்க. இது கார் ஓடுறது பைக் ஓட்டுறதும் பிரச்சனை இல்லை. கீழே முதல்ல இந்த மாதிரி கன்னிமூல கணபதி மேலே மலை ஏற முடியாதவங்க இந்த அம்மாவை தரிசனம் பண்ணிவிட்டு மேலே மலை ஏறி போகலாம். அதான் இதுதாங்க இந்த வனதுர்க்கை அம்மன், அதாவது மேலே மலை மலை ஏறத்துக்கான பாதை. முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினொன்று ஐம்பதுக்கு நம்ம ஏற ஆரம்பிக்கிறோம். காலையில் மேலே எத்தனை மணிக்கு ஏறுறோம், கீழே எத்தனை இறங்குறோன்றதை பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த வனதுர்க்கை அம்மன் மூணு பேர் வந்தாங்க. நானே இதோ பிரவீன், திரும்ப பிரவீன் பிரவீன் அது விஜயகுமார். விஜயகுமார் இங்கே வந்து வரலன்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு மாதமே பிளான் பண்ணாங்க. இதே மூணு பேர். அப்போ ஒரு சில சூழ்நிலை வர முடியாது, கேன்சல் பண்ணிட்டோம். வனதுர்க்கை அம்மன் இன்றைக்கி தான் எங்களை தரிசனம் பார்க்கணும்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க போல. எவ்வளோ சூப்பராக பின்னாடி இருக்கிறவங்க சங்கு ஊதுவாங்க, கேளுங்களேன். ஐயா ஐயா உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு வருது.
இது எத்தனாவது வாட்டி ஏறீங்க மலையில்?
இப்போ தான் வரேன்.
இந்த ஃபஸ்ட் வாட்டி.
ஆமாம்.
அறுபது மலை ஏறி இருக்கீங்களா?
ஆ.
அறுபது மலை ஏறிங்க. சார் வனதுர்க்கை அம்மனில் தமிழ்நாட்டில் சீரழிக்கிறது இது ஒன்று தாங்க. இது மலைக்கு வந்து சாமி பார்க்குறதுல ஏதோ தவறு தான் பண்ணிட்டு அது எத்தனை கீழேயாச்சும் போடலாம். இப்போ இருக்கிற ஊர் எப்படி உருப்படும்? சாமி கும்பிட்றதுக்கு நம்ம மேலே போகிறோம், அதுக்கு எவ்வளோ இடம் இருக்குது அந்த மாதிரி விஷயம் பண்ணுறதுக்குலாம். இங்கே தான் வந்து இதை மாதிரி பண்ணணும் கிடையாது. நாங்களாம் நாங்களாம் பெரும்பாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு ஆல்ஸ் கவர் கூட பாக்கெட்டில் போட்டு கீழே திரும்பி போட்டுருவாங்க.
நேற்று நைட் இங்கே வந்துருக்கலாம்.
நான் தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துறேன். மேலேயே கூட தங்கலாமா? சில நம்ம சென்னை கோவிலம்பாக்கத்தில் இருக்கோம், அங்கேருந்து இங்கே வந்து எத்தனை கிலோமீட்டர் வரும்?
வரது கரெக்டாக ஒரு ஒன் ஃபிஃப்டி த்ரீ தான். இதிலே போயிட்டு ஆலமுண்டி வரும். ஆலமுண்டி வர்றப்ப அந்த ஜங்ஷன் வர சொல்ல லெஃப்ட் தேவதானப்பேட்டைன்னு எடுக்கும். மழவந்தாங்கல்னு போர்டு போட்டிருக்கும். அந்த மழவந்தாங்கல் ரூட்டில் திரும்பினீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த வனதுர்க்கை அம்மன் கோவில் பூஜை சாமான் கிடைக்கும். இங்கே மற்றபடி பூவு மாலை அதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. கற்பூரம், தேங்காய், குங்குமம், விபூதி இதெல்லாம் கிடைக்குங்க.
அதே மாதிரி தண்ணி பாட்டில் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துருங்க. ஒரு அடுத்தவங்க குப்பையை பொறுக்க வேணாம், நீங்கள் குப்பையை போடாமல் இருந்தாலே போதுங்க.
முடிஞ்ச அளவுக்கு தண்ணி எடுத்துட்டு வாங்க.
அங்கே பார்த்தா ட்ரிங்க்ஸ் பாட்டிலாம் இருக்குதுங்க. இது இந்த கோயிலோட புனிதத்தை காக்க முடியும். ஸோ அதை உனக்கு மனசு வச்சுங்க. நம்ம வந்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரடு முரடு தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், வனதுர்க்கை அம்மன் போகிறதுக்கு எழுதி வச்சுருக்காங்க. இப்போ தாங்க ஃபுல்லாக வேறு தனியாக கொட்டுது. இந்த மாதிரி என்ன ஒன்று காலையில் ஏறினாங்க. காலையில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி ஏற ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பர்வதமலையோட கூட கம்பேர் பண்ணுற அளவுக்கு இல்லை. அவ்வளோதாங்க. ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இங்கே வந்துட்டாலே பாதி தூரம் வந்துட்டோம்னு அர்த்தங்க. அவ்வளோதாங்க. ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்தில் இது பெருமாள் கோயிலுங்க. இந்த இடத்துல தாங்க குரங்களே பார்க்க முடியுது. பக்காவாக இருக்குதுங்க வியூலாம். வந்தாச்சுங்க. அந்த கொன்றாங்க மலை வியூ வருங்க. இந்த பாருங்க, வேற கொன்றாங்க மலை ஏறும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்குது. இந்த கைப்பிடிலாம் ஏறவே முடியாதுங்க இந்த இடத்துல. அப்படியே பாறையை குடஞ்சி எப்படி ஸ்டெப்ஸை ரெடி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. குரங்கு பாருங்க, ஒரு பொருள் விடாது. இவங்க தான் சுயம்போ உருவான வனதுர்க்கை அம்மன். நம்ம நம்ம இந்த வனதுர்கோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா வேண்டுதல் நிறைவேறினா மேலே எலுமிச்சை பழம் வச்சு தானாக கீழே விழும். அடுத்த காணொலியில் பாருங்கள், நீங்களே அதை பார்க்கலாம் கண் கூட. ஒரு நேரத்தில் மேலே வந்துடலாம். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை இது. இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது, இங்கே ஒரு சுனை நீராக இருக்குங்க. அது வந்து ஆறு மணிக்கு ஏறினீங்கன்னா ஒரு ஏழரை மணிக்கெலாம் ஏறி ஒம்பது மணிக்கெல்லாமே கீழே இறங்கிடலாம். பிரகாஷ் இன்ஃபோ மீடியாவில் பார்த்தீங்கன்னா, ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் என்னோட Prakash info media channel subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம். என்ன பிரச்சனை சொல்ல வந்து பல்லவர் காலத்து தான்.
ஆமா, கண்டிப்பா. இங்க இருக்கிற சிலைகள்லயே ரொம்ப பழைய சிலை இதுதான்.
எப்படி ஆ இந்த இடம் மட்டும்தாங்க கொஞ்சம் ஒரு பதட்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும்.
அதே.
பார்த்தா மொத்தமாக ரெண்டே முக்கால் கிலோமீட்டர் தான். அதிகபட்சமாக ரெண்டு மணி நேரத்தில் ஏறி இறங்கிடலாங்க. இப்போ பாருங்க, இந்த Prakash Info Media channel subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இது செஞ்சி பக்கத்தில் தேவதானம்பேட்டைன்ற இடத்துல இருக்கிற வனதுர்க்கை அம்மன் கோயிலுங்க. இதுக்கு ட்ரெக்கிங் போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் பாயிண்ட் தான் அந்த ஆர்ச்சி தான். இந்த இந்த வழியாக தான் வந்தோம், இந்த ரோடு வழியாக வந்தோம். இந்த ரைட்டு கட் பண்ணால் இந்த ஆர்ச்சி கீழே ஒரு சின்ன கோயில் தான், தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போனீங்கன்னா அடிவாரத்துக்கு மேலே ட்ரெக்கிங் பண்ண வேண்டியது. இதான் என்ட்ரன்ஸ் பாயிண்ட் இப்போ அங்கே தான் இருக்கும். இந்த ஆர்ச்சி பக்கத்துலேயே இந்த கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு அரை கிலோமீட்டர் போனால் அடிவாரம், அங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் ட்ரெக்கிங் பண்ணி போனால் தான் வனதுர்க்கை அம்மன் தரிசனம் பண்ண வேண்டியதான். இந்த சின்ன கோயிலை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இது
நம்ம அந்த முன்னாடி ஆர்ச்சி காட்டணும் பார்த்தீங்கன்னா தேவதானம்பேட்டை இப்போ நம்ம வனதுர்க்கை அம்மன் கோயில் வந்திருக்கிறோம். இவங்க வந்து ஜேஷ்டா தேவின்னு சொல்லுவாங்களாம். இதோ பாருங்க, இங்கே ஒரு கருங்கல்லையே ஒரு ஒரு சிலை ஒன்று இருக்குது. அப்படியே இது கர்நாடகா பார்த்தீங்கன்னா இது பாருங்க, பாழடைஞ்சு போச்சுங்க. இதெல்லாம் எப்படி இருந்தாலும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான தான் இருக்கும். அப்படியே பழடைஞ்சு கிடக்குது பாருங்க இந்த இடம். அந்த ஜேஷ்டா தேவிக்கு அப்புறம் இது இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் நம்ம நம்ம போக போகிற வனதுர்க்கை அம்மன். நம்ம அந்த ஜேஷ்டா தேவி தாண்டிட்டு வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்க, மலையோட அடிவாரம் வந்துட்டாங்க. இந்த ஃபுல்லாக விவசாய இடம் தான். இந்த பாருங்க, ஒரு வீடு சின்னதாக கொட்டா போட்டு எப்படி சூப்பராக பச்சை பசேன்னு எப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. நான் இதுதான் மலையோட அடிவாரங்க. நம்ம போகிறதுக்கு வனதுர்க்கை அம்மனுக்கு. நீங்கள் தேதி பார்த்தீங்கன்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலைல பத்து இருபது நம்ம இப்போ இந்த அடிவாரத்துக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக அடிவாரத்துலேயே ஒரு கோயில் இருக்கும். அதாவது மேலே போக முடியாதவங்க அடிவாரத்துலேயே சாமி கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு திரும்பி வந்துடலாம். மேலே ஏறுறன்றவங்க அவங்க உடல் ஆக்டிவ் போட்டு மேலே ஏறிக்கலாம். இந்த பாருங்க, இந்த இடம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. உள்ள தென்னந்தோப்பு மாதிரி சின்னதாக, அதாவது வந்துச்சு பாருங்க, சின்ன செக் போஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா. அதுதாங்க, அதுதான் இதுதான் அடிவாரம், மலையோட அடிவாரம்.
அவ்வளோதான். இதுதாங்க மலையோட அடிவாரம். கீழே இந்த அடிவாரத்தில் தான் காரு பைக் எல்லாமே பார்க் பண்ணிட்டு மேலே கோயிலுக்கு மே மலை ஏற போனோம். இங்கே கார் ஓட்டுறது வசதியாக இருக்குது, படுத்து தூங்குறதுக்கும் வசதியாக இருக்குது. செம்ம ஒரு சூப்பரான அட்மாஸ்பியர். அப்புறம் கார்லாம் நிற்கிது பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஆலமரம் தான் இருக்குது. அதனால் நீங்கள் மலையில் விட்டு இறங்கி வந்தால் ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த காருக்கு அண்ணாண்ட தான் நம்ம மலை ஏறணும், அந்த காருக்கு பின்னாடி சைடு. ஸோ இங்கே தண்ணிக்கும் பிரச்சனை இல்லை, கார் விடுறது பைக் விடுறதுக்கும் பிரச்சனை இல்லை. இது வந்து மலையோட அடிவாரம். இதுக்கு மேலே தான் நான் சாமி பார்க்க போகணும். ஆக்சுவலி இதுதான் வனதுர்க்கை அம்மன் கோயில். இது கட்டண கோயில், சுயம்போ உருவான கோயில்.
ஆக்சுவலாக அந்த கோயில் பூசாரி கிட்ட கேட்டேங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வனதுர்க்கை வந்து இங்கே
வந்து மலை மேலே இருக்குது. ட்ரெக்கிங் பண்ணால் தான் பார்க்க முடியும், மலை ஏற முடியாது. கீழே தரிசனம் பண்ணிட்டு போனதுக்காக இந்த கட்டியிருக்காங்க.
இந்த கோயிலோட பூசாரி.
இவர் தான் பூசாரி. இவர் சொல்லி தான் எனக்கு அந்த தகவலே தெரியும். கீழே முதல்ல இந்த மாதிரி கன்னிமூல கணபதிக்கு விநாயகர் கோயில் கட்டியிருக்காங்க. இது பக்கத்தில் தெளிவாக கிட்ட காட்டுற பாருங்க. இவங்க தான் வனதுர்க்கை அம்மன் கோயில். மேலே மலை ஏற முடியாதவங்க இந்த அம்மாவை தரிசனம் பண்ணிவிட்டு மேலே மலை ஏறி போகலாம். அதாவது மலை ஏற முடியாதவங்க தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம். மலை ஏறக்கூடியவங்க மலை ஏறி சுயம்பா இருக்கிற அம்மனை தரிசனம் பண்ணிட்டு கீழே வரலாம். அப்போ மேலே ஏறியும் உங்களுக்கு வனதுர்க்கை அம்மன் காட்டுறேன் பாருங்கள். இதுதாங்க இதுதாங்க நான் வனதுர்க்கை அம்மன். அதாவது மேலே மலை மேலே ஏறத்துக்கான பாதை. கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் ஆகும்னு அந்த பூசாரி சொன்னார். இப்போ தேதி பார்த்தீங்கன்னா நீங்கள் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினொன்று ஐம்பதுக்கு நம்ம ஏற ஆரம்பிக்கிறோம் காலையில். மேலே எத்தனை மணிக்கு ஏறுறோம், கீழே எத்தனை மணிக்கு இறங்குறோன்றதை பார்க்கலாம்.
ஏழு மலைன்னு சொல்கிறாங்க. ஏழு மலை தாண்டி தான் மேலே போய் நம்ம வந்து வனதுர்கை தரிசனம் பண்ணுவோமா. இது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மீட்டர் வந்திருக்கிறதா இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து இப்போ இந்த மாதிரி அந்த இடிஞ்சு போன மாதிரி இப்போ ஸ்டெப்ஸ் இருக்குங்களா, இதுக்கு மேலே வந்து கரடு முரடாக இருக்கும். அந்த மாதிரி ஒன்று ஒன்றா வரும்னு சொல்கிறாங்க. இது வந்து இப்போ நம்ம ஏறது முதல் மலை. அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலைல பதினோரு மணி இப்போ நம்ம ஏற ஆரம்பிக்கிற டைம். ஆக்சுவலி இந்த வனதுர்க்கை அம்மனுக்கு மூணு பேர் வந்தாங்க. நானும் இதோ பிரவீன், திரும்ப பிரவீன் பிரவீன் அது விஜயகுமார். விஜயகுமார்ன்றவர் வந்து இந்த வனதுர்க்கை அம்மன் கோயிலேருந்து என்ன ஊருப்பா? கட்டமா ஆ பாலப்பட்டை.
பாலப்பட்டு.
இங்கேருந்து எத்தனை கிலோமீட்ரு?
பத்து கிலோமீட்டர்.
ஒரு லோக்கல் ஆள், அவர் தான் எங்களை கைட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாரு. ஆக்சுவலாக இங்கே வந்து வரலன்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு மாதமே பிளான் பண்ணாங்க இதே மூணு பேர். அப்போது ஒரு சில சூழ்நிலை வர முடியாது, கேன்சல் பண்ணிட்டோம்.
அம்மா இன்னைக்கு தான் எங்களை திரும்ப கூப்பிட்டுருக்கேன்.
இன்னைக்கு இன்றைக்கி வனதுர்க்கை அம்மன் இன்றைக்கி தான் எங்களை தரிசனம் பார்க்கணும்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க போல். ஒரு மூணு மாதம் முன்னாடி கேன்சல் ஆனது இப்போ தான் வந்து வர இன்றைக்கி வழி பிறந்திருக்கு, இது போகிறோம். ஆக்சுவலாக நம்ம எல்லாத்துக்கும் நம்ம இந்த மாதிரி ட்ரெக்கிங் போகிறதுலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸு கணக்கு போட்டிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இங்கே மீட்ரு கணக்கில் போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம நூற்றி எண்பது மீட்ரு வந்திருக்கோம். இந்த பாருங்கள், நூற்றி எண்பது மீட்டரில் என்ன வியூ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு மலையே தாண்டல, அதுக்குள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் வியூலாம். எவ்வளோ சூப்பராக பின்னாடி இருக்கிறவங்க சங்கு ஊதுவாங்க கேளுங்களேன். இப்போ இதை பாருங்கள், ஸ்டெப்ஸு தாண்டிச்சிங்களா ஃபுல்லாக பாறைங்களை கொட்டி வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஏறும் போது கவனமாக தான் ஏறணும். ஃபுல்லாக பாறைங்களை கொட்டி வச்சு தாங்க இப்போ ஏறத்துக்கு ஸ்டெப்ஸே கிடையாது பாருங்கள். அங்கே போட்டுருங்க இரநூத்தி நாற்பது மீட்ரு போட்டிருக்கு பாருங்கள். நம்ம நம்ம இரநூத்தி நாற்பது மீட்ரு ஏறி வந்திருக்கோம். அதாவது இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து மழை காலத்தில் ரொம்ப கஷ்டங்க, கண்டிப்பாக வழுக்கி விடும். இந்த மாதிரி வரணும் கொஞ்சம் ஷூ இருந்தாலும் இன்னும் பெட்ரு தான். இல்லை வெறும் காலில் ஏறுறது இன்னும் நல்லது. செப்பலை காலில் வெறும் காலில் கூட ஏறிடலாம். ஐயா ஐயா உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு வருது.
இது எத்தனாவது வாட்டி ஏறுறீங்க மலையில்?
இப்போ தான் வரேன்.
இந்த ஃபஸ்ட் வாட்டி.
ஆமாம் ஆமாம்.
எழுபத்தி ஏழு வயசாண்ணா? சரி சரி. இது பர்வதமலை ஏறி இருக்கீங்களா?
ஆ ஆ எப்போ ஒரு வருஷம் ஆகுது.
பர்வதமலை ஏறிட்டீங்க. எத்தனை வருஷம் ஆச்சு பர்வதமலை போய்? ஒரு வருஷம் தான் ஆகுது. சரி சரி.
ஆமாம்.
நீங்கள் பாலப்பட்டு தானா?
நான் அரியலூருங்க.
இல்லை அவர் அரியலூர்
அரியலூரா? சரி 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 சரி.
அரியலூர்லேருந்து பொண்ணை கொடுத்துருக்குறோம் பாலப்பட்டில்.
Okay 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 okay.
தோருங்க. நான் இங்கே
வேற அரியலூர் இது, அந்த அரியலூர் இல்ல.
பாருங்க, எழுபத்தி ஏழு வயசுல அவரே அசால்ட்டாக ஏறாரு பாருங்க. அங்கே பாருங்க சங்கு ஊத்துறாங்க. இங்கே பாருங்க, வனதுர்க்கை அம்மனில் தமிழ்நாட்டில் சீரழிக்கிறது இது ஒன்று தாங்க. இதை நான் சொல்லவே விரும்பலை. இது மலைக்கு வந்து சாமி பார்க்குறதுல இது அது சரி, ஏதோ தவறு தான் பண்ணிட்டு அது எத்தனை கீழேயாச்சும் போடலாம். இப்படி இருக்கிற ஊர் எப்படி உருப்படும்? சாமி கும்பிட்றதுக்கு நம்ம மேலே போகிறோம், அதுக்கு எவ்வளோ இடம் இருக்குது அந்த மாதிரி விஷயம் பண்ணுறதுக்கெல்லாம்.
இங்கே தான் வந்து இதை மாதிரி பண்ணணும் கிடையாது. நாங்களாம் நான்லாம் பெரும்பாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு ஆல்ஸு கவர் கூட பாக்கெட்டில் போட்டு கீழே எடுத்து போய் போட்டுருவேங்க. ஏன்னா அதாவது அடுத்தவங்க போகிற குப்பையை கூட நான் பொறுக்க வேணாம்.
மலையேறக்கூடிய பக்தர்கள் வரும் குப்பையை போடாமல் இருந்தாலும் இந்த கோயிலோட புனிதத்தை எல்லாருமே சேர்ந்து காக்கலாங்க.
எட்டு மணி சார். எட்டு மணியா? எவ்வளோ நேரம் ஆகுது? ஒரு ஒரு மணி நேரம் ஆகுமா?
ஆ, ஒன் ஹவர் தான் சார்.
அவ்வளோ. இதோ ஃபஸ்ட் டைமா?
இல்லை சார், தேர்ட் டைம்.
ஓகே. அதாங்க, அது இப்போ அவங்களே சொல்லிட்டாங்க பாருங்க, ஒன் ஹவர் தான் ஆகும். அது பெருசு கிடையாதுங்க. இப்போ பருவத மலை, வெள்ளையங்கிரி, கொன்றங்கி மலை அதெல்லாம் அப்புறமா இதெல்லாம் ஒன்றுமே இல்லை தான். எதுவுமே ஏறாதவங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மற்றபடி ஒரு பெரிய சிரமமானா எனக்கு தெரில. ஆனால் என்ன ஒன்று, இந்த மழை டைமில் வரும்போது பார்த்துங்க, இது வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் யார் வேணால் ஏறலாம், யார் வேணால் இறங்கலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. சாயந்தரம் ஆனால் ஆறு மணிக்கெலாம் கீழே இறங்கிடணுன்றாங்க.
மேலே இருக்கலாம்.
ஆ
ம், நான் மேலே தங்கிட்டு தான் வரோம் நைட்டு.
அப்படியா? சாரிங்க, தப்பான நான் தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன்.
இது தெரிஞ்சுதான் நேற்று நைட் இங்கே வந்துடலாம்.
மேலேயே கூட தங்கலாமா? சில பேர் சொல்கிறாங்க தங்கலாம், தங்கக்கூடாதுன்னு. ஆனால் அங்கே மேலேயே கூட தங்கலாமா? அது ஏதோ அவங்க விருப்பத்தை சார்ந்தது தானே. பார்த்தீங்கன்னா முந்நூறு மீட்ரு வந்துருக்குங்க கீழே அடிவாரத்துலேருந்து இங்கே வரத்துக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் நான் மேலே ஏறத்துக்கான டைமு. ஆக்சுவலாக இந்த வனதுர்க்கை அம்மன் பிளானே ரெண்டு வருஷம் பிளானுங்க. ரெண்டு வருஷமாக வரணும் வரணும் பார்த்துருந்தா அதுக்கான சூழ்நிலை அமையல, வரத்துக்கான யாரும் வரல. இப்போ மார்ச் மாதமும் பிப்ரவரி மாதம் இதே மூணு பேர் பிளான் பண்ணிட்டோம் காலைல கிளம்பலான்னு. அப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தடங்கள் வந்துச்சு. நேற்றுக்கு நீ கிளம்பியே ஆகணும்னு சொல்லிட்டு நீ கிளம்பி வந்துட்டேங்க. இன்னைக்கு பிளான் வனதுர்க்கை அம்மன் கீழே ஏறி இறங்கிட்டு அடுத்து ஒரு சிவன் கோயில் போக போகிறோம். அடுத்து செஞ்சி மேலச்சேரியில் இருக்க திரௌபதி அம்மன் கோயில் இருக்கு. நான் போயிட்டு வந்துட்டேன். இந்த திரௌபதி அம்மன் கோயிலில் ரொம்ப வெறித்தனமாக பக்தியாக இருக்கிறவர் இந்த வராரு பாருங்க, இவர் தான். இவர் டார்ச்சராலேயே நான் அந்த செஞ்சி மேலச்சேரி திரௌபதி அம்மன் கோயில் பார்த்துட்டு வந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கே அங்கே அதிகமாக போகணுன்ற நாட்டம் வந்துடுச்சு. அப்புறம் இதுக்கப்புறம் நான் போனேன் செகண்ட் டைம், அதாவது இந்த வருஷம் நியூ இயருக்கு போனேன். இப்போ போனால் அது செகண்ட் டைமாக இருக்கும்.
பார்த்து பார்த்து பார்த்து
தமிழ்நாட்டிலேயே எத்தனை வருஷம் பழமையான கோயில் அது? ஆயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையான ஒரு திரௌபதி அம்மன் கோயில்னா அது செஞ்சி மேலச்சேரியில் மட்டும்தான். அது வரலாறே இருக்குது. சரிங்க, இந்த பாருங்க, இப்போ கொஞ்சம் பச்சை பசேல்னு இருக்குது. ஆனால் இங்கேயும் பாதம்லாம் இல்லை. பாருங்க, முந்நூற்றி முப்பது மீட்டர் வந்திருக்கும். இந்த மலையோட வியூ பாருங்களேன். அதை பாருங்க, நான் கை காட்டுறேன்ல, அப்படியே அப்படியே ஒரு திட்டு மாதிரி அதை போதுங்களா. அதை பாருங்க, கை காட்டுறேன்ல, அப்படியே ஒரு வளைவு மாதிரி எப்படி ஏறுது பாருங்களேன். நம்ம அந்த மெயின் ரோடு தாங்க வந்தோம். உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. அதை அந்த லாஸ்ட்டு கை காட்டுற ஒரு மெயின் ரோடு அங்கேருந்து தான் நம்ம வந்தோம். வந்து தான் லாஸ்ட்டு அடிவாரத்துலேருந்து மலை ஏறினது. நம்ம நம்ம சென்னை கோவிலம்பாக்கத்தில் இருக்கோம். அங்கேருந்து இங்கே வந்தால் எத்தனை கிலோமீட்டர் வரும் கரெக்டாக?
அங்கேருந்து இங்கே வர்றது கரெக்டாக ஒரு ஒன் ஃபிஃப்டி த்ரீ தான், நூற்றி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர்.
நூற்றி கரெக்டாக இங்கே வரணும். இப்போ நம்ம வந்து திண்டிவனம் வந்து அந்த நான் திருவண்ணாமலை ரூட்டு, அதான்
இதிலே போயிட்டு ஆலமுண்டி வரும். ஆலமுண்டி வர்றப்ப அந்த ஜங்ஷன் வர சொல்ல லெஃப்ட் தேவதானப்பேட்டைன்னு எடுக்கும். மழவந்தாங்கல்னு போர்டு போட்டிருக்கும். அந்த மழவந்தாங்கல் ரூட்டில் திரும்பினீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த வனதுர்க்கை அம்மன் கோவில்.
அதான் தேவதானப்பேட்டையில் தான் இந்த கோவிலே இருக்குது.
ஆமாம், தேவதானப்பேட்டையில் ஆர்ச்சி
அதான் அந்த ஆர்ச்சி, நம்ம ஃப்ரெண்டில் ஆர்ச்சி. அதே மாதிரி இங்கே கடைங்கன்னு பார்த்தோன்னா ஒரே ஒரு கடை தாங்க இருக்குது. ஒரு வத்திப்பட்டி.
இல்லை, கோவிலுக்கு பூஜை சாமான் கிடைக்கும். இங்கே வந்தால் நீங்கள் பூஜை சாமான் வாங்கிக்கலாம். மற்றபடி பூவு மாலை அதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. கற்பூரம் தேங்காய் குங்குமம், விபூதி இதெல்லாம் கிடைக்குங்க. பூ ஐட்டம் மட்டும் நீங்கள் வர சொல்ல வெளியில் வாங்கிட்டு வந்துடலாம்.
அது மற்றபடி எதனா ஸ்நாக்ஸோ ஏதோ வாங்கணுன்னா அங்கே என்ன ஊர் அது இருக்குது, இங்கே இருக்குது, இங்கேயும் இருக்குது.
அங்கே அங்கே வாங்கினாலும் வாங்கலாம். இங்கேயும் இருக்குது ஸ்நாக்ஸ் வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கு தேவையான பிஸ்கெட்டு எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. ஏன்னா வெளியில் விற்கிறதோட மலைப்பகுதியில் இருக்கிறதால ஒரு ரூபா கூட இருக்கும்.
கூட
நம்ம ஒரு ரூபான்றது கூட கூட கொடுத்து வாங்கலாம். ஏன்னா இந்த இடத்துல கடை வச்சிருக்கிறது இன்னைக்கு சூழ்நிலையில் அது பெரிய விஷயம்.
ஆக்சுவலாக இவர் இந்த ஊர், அதனால தான் கேட்டேன். இவர் சென்னையில் இருக்கார். இவர் இந்த தே இந்த வனதுர்க்கை அம்மன் கோயிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் பாலப்பட்டான். அதனால தான் அந்த கிலோமீட்டர்லாம் துல்லியமாக இவரை தெரியும் பதிவாக போட்டேன். ஸோ நீங்கள் இதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்க, அவ்வளோதான். அதே மாதிரி தண்ணி பாட்டிலு கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு
முடிஞ்ச அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வாங்க. கீழே யாரும் இங்கே குப்பையை போடாதீங்க. வர இடம் ஃபுல்லாக பிளாஸ்டிக் கவரு, வாட்டர் பாட்டிலு இதுதான் இருக்குது. மெயினாக ட்ரிங்க் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு போகிறாங்க. ஏன்னா இது இறைவன் நம்மளுக்காக, அதாவது இந்த இயற்கை நம்மளுக்காக கொடுக்கப்பட்டது. அதை நம்ம நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமோ அதுவும் அது அது அதுக்கேற்ற மாதிரி நம்மளையும் அது பாதுகாக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம தூய்மையாக வச்சுக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு.
உண்மையாங்க அவர் சொன்ன வார்த்தை ஒன்று ஒன்றும் நம்மளாம் நம்ம அதாவது இப்போ இங்கே அடுத்த நம்ம திருத்த வேணாம், நமக்கு நம்ம திருத்திக்கிறப்போ நம்ம வந்து
அப்படியே அந்த மரத்து ஓரத்தில் காமிங்களா வாட்டர் பாட்டில், அதை எவ்வளோ நேரம் அவன் அதை எடுத்து கீழே போட்டு போகிறதுக்கு நம்மளுக்கு
அதை பாருங்கள் பிளாஸ்டிக், அதாவது நம்ம எடுத்துகிட்டு வரணும் பாருங்க. நான் ஒரு ரெண்டு லிட்டர் வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு வரேன்ல, அதை நம்ம தண்ணி குடிச்சு நம்ம கைதி கீழே எடுத்துன்னு வந்து போடலாம். அது பாருங்க அங்கே ஒரு வாட்டர் பாட்டில், இதெல்லாம் யார் எடுத்துகிட்டு போய் கீழே போடுவான்னு நினைக்கிறீங்க? ஸோ நீங்கள் அடுத்தவங்க குப்பையை பொறுக்க வேணாம், நீங்கள் குப்பையை போடாமல் இருந்தாலே போதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் பாட்டிலாம் இருக்குதுங்க. இந்த மேலே ஏறும்போது யாரும் கேட்க போகிறதில்ல, யார் நம்ம கேட்க போகிறான்றதெல்லாம் நம்ம இதை பண்ணுறோம். ஆனால் அது வந்து இந்த இடத்துல அது பண்ணுறதுக்கான செயலாக நம்ம தான் யோசிக்கணும். ஸோ நம்மளே இப்படி இருந்தால் அப்புறம் எப்படி இது இந்த கோவிலோட புனிதத்தை காக்க முடியும்?
நான் போகலாமா?
ஸோ அதை உனக்கு மனசில் வச்சுங்க.
நல்லா போகலாம்.
ஏன் வந்துட்டீங்கன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகணும். அதை பாருங்கள், இதெல்லாம் போகிற பாதைக்காக பாறைலாம் சிலர்லாம் வழுக்குதுங்க. நீங்கள் செப்பல் போட்டுன்னு வந்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக ஏறுங்க. பாறை சில இடத்துல வழுக்கி விடுது. நீங்கள் வெறும் கால் ஏறுறது இன்னும் பெட்ரு என்ன கேட்டால். இந்த பாருங்க, நாமம் போட்டு அம்புக்குறி போட்டிருக்குங்களா? இப்போ நம்ம வந்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரடு முரடு தாங்க இருக்குது. ஆக்சுவலாக மரக்கட்டை வந்து உயிரோடு இருக்குதுங்க. நான் செத்து போச்சுன்னு நினச்சேன். அதை தட்டின உடனே பார்த்தோன்னா சுண்டு இருக்குது. இந்த பாருங்க, இதெல்லாம் உயிரோடு இருக்க மரக்கட்டை. இதை பாருங்க, இது பாருங்க.
என்ன மூச்சு வாங்குது உனக்கு?
அதனால் நடக்கும்போது பார்த்து நடங்க. இது கடிக்குமான்னு நமக்கு தெரில, இருந்தாலும் ஆனால் உயிரோடு இருக்குது அதெல்லாம்.
இன்னும் பாரு.
அதாவது இப்போ நம்ம வந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாறைங்களை தாங்க கொட்டி வச்சுக்குது.
கோல்டு
இந்த மாதிரி நானூற்றம்பது மீட்டர் போட்டிருக்குங்களா, ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது இயற்கையாகவே இருக்கிறது இது. யாரும் இங்கே எதுவும் பாறைலாம் கொட்டலை, இப்படி தான் போகுது. இதுக்கப்புறமா சமானமாக வருமா, சமவெளியாக இருக்குமா நமக்கு தெரில. மேலே போய் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, முக்கால் மணி நேரம் வந்திருக்குங்க. இப்போ சமவெளியாக போகுது பாருங்கள். அதாவது அந்த ஏரி அந்த பாறைலாம் முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக ரொம்ப டஃப்பு தெரியல. அது என் கூட வந்தவன் ஒருத்தர் விஜயகுமார் வீடியோ காமிச்சல, அவனுக்கு வந்து கொஞ்சம் முடியல, அவனுக்கு கொஞ்சம் உடம்பு, அதனால் கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வந்துட்டேன். இல்லைன்னா இந்த இடம் ஒரு இருபது நிமிஷத்துக்கே வந்துடலாம், முக்கால் மணி நேரம் தேவைப்படாது. இதுக்கப்புறம் இது ஃபுல்லாக சமவெளியாக போகுது பாருங்கள்.
இது ஒன்றும் கஷ்டமாக இருக்காது. அப்போ இது ரெண்டாவது, மூணாவது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ் வந்தாங்களா, ரெண்டாவது பாறை ஏறி ஏறி வந்தாங்களா, இப்போ இது சமவெளி பாதை. இது மூணாவது மலை. இன்னும் இதுக்கப்புறம் எப்படின்னு பார்க்கலாம். அந்த சமவெளி பாதை தாண்ட முன்னாடி வீட்டில் தாண்டின பார்த்தீங்கன்னா திரும்பவும் அதே மாதிரி பாறை மரம் இருக்கிற மாதிரியே வருதுங்க. ஒரு வேளை இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் சமவெளி வருமானு தெரில. இன்னும் பாருங்கள், வனதுர்க்கை அம்மன் போகிறதுக்கு எழுதியே வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பாறைங்களாம் வருது பாருங்கள். எட்நூற்றி எழுபது மீட்ரு வந்திருக்கும். இப்போ எவ்வளோ சமானமாக போகுது பாருங்கள். முதல்ல ஒரு சமான பாதை வந்ததுங்களா, கொஞ்சம் கரடு முரடாக வந்துச்சுங்களா. இப்போ அதுக்கப்புறம் சமானமாக போகுது பாருங்கள். இப்போ தாங்க ஃபுல்லாக வேர்வை தனியாக கொட்டுது. நான் கொஞ்சம் நிற்காம அப்படியே வந்துட்டேன்னா வெயில் வேறு அடிக்குது. இந்த மாதிரிலாம் என்ன ஒன்று காலையில் ஏறிடணுங்க. காலைல ஒரு அஞ்சு மணி ஆறு மணி ஏற ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வெயில் வரத்துக்கு முன்னாடியே போயிடலாம். இப்போ வெயில் வரதானே நானும் ஏக்தாமாக நடந்து வந்துக்கிட்டே இருக்கேண்ணா. அங்கே வந்து கொஞ்சம் உட்காந்து வந்து உட்காந்து உட்காந்து வந்தீங்கன்னா ஒன்றும் தெரியாது. நான் கொஞ்சம் ஏக்தாமாக நடந்து வரதால ஃபுல்லாக வேர்வை தனியாக வந்துச்சு. கொஞ்சம் அப்படியே டயர்டு வாங்குற மாதிரி ஆகுது, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ வரைக்கும் கம்பேர் பண்ணால் ரொம்ப பெருசாலாம் கஷ்டம் கிடையாது. இது பர்வதமலையோட கூட கம்பேர் பண்ணுற அளவுக்கு இல்லை. இன்னும் கொஞ்சம் போனால் எப்படி தெரியும்? இந்த பாருங்க, ஃபுல்லாக புல்வெளி பாதை தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கழனி காட்டில் போனால் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் போகுது பாதை. ஃபுல்லாக மணல் கொட்டி மணலாக நடக்கிற மாதிரி தான் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே சமானமாக தாங்க போகுது. இது இதுக்கப்புறம் கஷ்டமாக இருக்குமான்னு தெரில. அந்த மலை அடிவா டாப்பில் தான் கொஞ்சம் கொன்றாங்கி மாதிரி ஃபீலிங் கொடுக்குன்னு சொன்னாங்க சில பேர். அதை மட்டும் பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒன்றும் இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக எப்படி போகுது பாருங்கள். இந்த சைடு அடர்ந்த காடு, இந்த சைடு அடர்ந்த காடு.
அவ்வளோதாங்க. இங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இங்கே வந்துட்டாலே பாதி தூரம் வந்துட்டோம்னு அர்த்தங்க.
ஆஞ்சநேயர் சங்கு பாருங்க.
அவ்வளோதாங்க. ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்தில் இது பெருமாள் கோயிலுங்க. அப்படியே பக்கத்தில் ஒட்டியே இருக்கும். இந்த பெருமாள் கோயிலை தரிசனம் பண்ணி டாப்புக்கு போக வேண்டியதான். இதுக்கு மேலே தான் வனதுர்கை அம்மன். இங்கே வந்தாலும் பாதி தூரம் வந்துட்டோம்னு அர்த்தங்க. அது ஒரு மலை குன்று மாதிரி தெரியுது பார்த்தீங்களா டாப்பு. அந்த டாப்புக்கு தான் வனதுர்கை அம்மன் தரிசனம் பண்ண நம்ம போக வேண்டிய இடங்க.
நம்ம இந்த வழியாக தாங்க வந்தோம். இந்த கை கட்டுறோம் பார்த்தீங்களா, இந்த வழியாக தான் வந்தோம். பாருங்க ஃபுல் வியூ எப்படி.
இந்த இடத்துல தாங்க குரங்களே பார்க்க முடியுது.
அதாவது நம்ம மேலே ஆஞ்சநேயர் கோயில் பெருமாள் கோயில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வந்து அதான் அதான் பாதி பாதி வந்த கணக்குங்க. இதுக்கப்புறம் எல்லாம் ரோடு பாருங்கள், அப்படியே சமானமாக தான் வருது. இந்த இடத்துல தான் ஒரு பெரிய வாராங்கல் மாதிரி இருக்குது. அதாவது அந்த ஆஞ்சநேயர் கோயில் வந்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து பாதி மலையை கடந்ததான் கணக்கு. அங்கேருந்து பார்த்தாலே நம்ம போகிற டாப்புக்கு வனதுர்க்கை அம்மன் கோயில் தெரியும். இந்த பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு மீட்ரு.
அது வந்து வந்துக்கிறதுக்கான கணக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இப்படி தான் போகுது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம்லாம் ஒன்று ஒன்றும் சூப்பராக இருக்குங்க. பச்சை பசேல்னு சும்மா சமத்தியான வியூங்க. அந்த பாருங்கள், அந்த போகிற பாதை பாருங்களேன், உள்ளே குகை மாதிரி போகுது பாருங்கள். உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பக்காவாக இருக்குதுங்க வியூலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ செம்ம வெயில் அடிக்குது, ஆனால் நம்ம மேலே படலை. ஏன்னா ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக மறைச்சிக்கிச்சு. இந்த பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு கோவில் ஆஞ்சநேய பெருமாள் கோவில் இருக்குன்னா கொஞ்சம் லைட்டாக டஃப்பாக இருக்குது. இதுக்கப்புறம்லாம் ஒன்றும் தெரில. இன்னும் நம்ம கோயிலுக்கிட்ட வரல. இது ஏழு மலைன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இது நாலாவது மலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த இடத்துக்கு வந்துருக்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் கடினமாக இல்லை. அவ்வளோதாங்க, வந்தாச்சுங்க. அதை பசங்க போகிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு மேலே ஏற வேண்டியது தான். இந்த பாதை வழியாக தான் வந்தோம். இப்படியே வந்துட்டு மேலே ஏற்றமா இப்போ ஒரு எண்பது சதவீதம் வந்தாச்சுங்க. இங்கே சமைக்கிறதுக்கான இடம், விசேஷ நாட்களில் சமைக்கிறதுக்கான இடம். இந்த பாருங்க, இந்த உள்ள எவ்வளோ குடோன் மாதிரி இருக்குது பாருங்க. ஆக்சுவலாக இதையே நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். இது செம்ம ஆழம்னு சொல்லியிருக்காங்க. இந்த தண்ணியில் குளிச்சு தான் பார்த்துருக்கேன். நம்ம இப்போ குளிக்கலை. இந்த பாருங்க, ஆனால் இது ஆழம்னு கேள்விப்பட்டிருக்கேன். பத்தடி ஆழம்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதை ஏறுறாங்க பாருங்க பசங்க. ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே ஏறினா கோயில் வந்தாச்சு. ஆ எப்படி வியூ தெரியுது பாருங்களேன். பாறை ஃபுல்லாக எப்படி தெரியுது பாருங்கள். இப்போ அதாவது மலையோட தொண்ணூறு சதவீதம் வந்துட்டேங்க. இந்த பாருங்க, இப்போ அது மாதிரி டாப்பில் ஏறி வனதுர்கனை பார்க்க, துர்கை அம்மனை பார்க்க வேண்டிய. இங்கே வந்து குளிக்கலாங்க. நான் வீடியோவில் பார்த்தேன், குளிச்சதை பார்த்துருக்குறேன். ஆனால் நான் குளிக்கலை. ஒன்று ஒன்றா ரொம்ப மோசமாக நல்லா தண்ணி. ஆனால் சோப்புலாம் கூட இருக்குது குளிச்சதுக்கான அடையாளம். நம்ம ஆக்சுவலாக பதினோரு மணிக்கு கிளம்புனாங்க. இங்கே வந்து பன்னெண்டில் ஒரு மணி நேரத்தில் இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. அதாவது அப்படியே நந்தே வந்தால் முக்கால் மணி நேரம் கூட வந்துடலாம். இதை இதுக்கு மேலே தாங்க, இது தாங்க அந்த கொன்றாங்க மலை வியூ வருங்க. இந்த பாருங்க, ஏறுறாங்கல்ல, இதுதான் அந்த கொன்றாங்க மலை வியூ மாதிரி காட்டும். இப்போ மேலே போனால் அதை வனதுர்கை மலை பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, போங்க போங்க, கொன்றாங்க மலை ஏறுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்குது.
ஆ ஆமாம்.
அதே ஃபீலிங் தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் கொன்றாங்க மலை ஏறினப்போ வீடியோ போட்டிருப்பேன், கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. இந்த பாருங்க, செப்பல் போடாமல் ஏறணும். இந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஏறுனீங்கன்னா செப்பல் போடாமல் ஏறுங்க, அதாங்க நல்லது.
செப்பல் வழுக்குது லைட்டா உள்ள.
அதே மழை காலத்தில் இன்னும் ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். இந்த மாதிரி இப்படி தான் ஏறி வந்திருக்கோம். அது தெரியுதுங்களா? இந்த கைப்பிடிலாம் ஏறவே முடியாதுங்க இந்த இடத்துல. இந்த ஒரு இடம் மட்டும்தாங்க ரிஸ்க்கு, மற்றபடி ஆமாம் இதே சேம் தான்.
ஆனா கொண்டரிங்க மலை இதே மாதிரி தானே? இதே மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லைங்க. பருவத மலையில் கொஞ்சம் கூட வராது. இது ஒன் ஹவரில் ஏறிடலாங்க, நிற்காமல் வந்தீங்கன்னா. இந்த ஏறுறாங்க பாருங்க.
ம்.
இந்த பாருங்க, அப்படியே பாறையை குடஞ்சி எப்படி ஸ்டெப்ஸை ரெடி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பாருங்க, அதை வர இப்படி தான் நம்ம ஏறி வந்தோம். இந்த போது பாருங்க மேலே. பா இங்கே மேலே வந்தீங்கன்னா பார்த்துங்க, வீடியோவில் எவ்வளோ குரங்கு பாருங்கள், ஒரு பொருள் விடாது. அவ்வளோதாங்க. இவங்க தான் சுயம்புவாக உருவான வனதுர்க்கை அம்மன். நம்ம கீழே அடிவாரத்தில் பார்த்துனது.
நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வனதுர்க்கை தரிசனம் பண்ணுறதோட சிறப்பு என்னென்னா, நம்ம பூவை சாமி மேலே சுற்றி அதே மாதிரி எலுமிச்சை பழம் வச்சு நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது கீழே வந்து விழுங்க. இப்போ அதை அடுத்த வீடியோவில் காட்டுற பாருங்க, நம்ம வீடு நிறைவேறுதா இல்லையான்னு.
கரெக்டாக ஒன் ஹவர், அதிகபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரத்தில் மேலே வந்துடலாம். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, இது ஃபுல் டாப்பில் இருக்கும். செஞ்சியில் இருக்க ஒரு ஹிடன் ட்ரக்கிங் பிளேஸ். அது பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலையில் பதினோரு மணிக்கு வரணும். இப்போ மணி ஒன்று. ஆனால் ஒரு மணி நேரம் கொஞ்சம் லோக்கல் ஆள் கூட உட்காந்தாங்க, ரெஸ்ட் எடுத்து வந்தேன். நீங்கள் ஏற்கனவே வந்தீங்கன்னா ஒரு மணி நேரம் தான். இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது, இங்கே ஒரு சுனை நீராக இருக்குங்க. அது பாருங்க, காலையில் ஒரு ஆறு மணிக்கு ஏற ஆரம்பிச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க. வெயிலும் இருக்காது, வெயில் வரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏறிடலாம். ஆனால் காலைல ஆறு மணிக்கு ஏறினீங்கன்னா ஒரு ஏழரை மணிக்கெலாம் ஏறி ஒம்பது மணிக்கெல்லாமே கீழே இறங்கிடலாம். பிரகாஷ் இன்ஃபோ மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஏ டு Z video போட்டுன்னு வரேங்க. எல்லாமே ஏ டு சம்மந்தம் எல்லாமே இருக்குது. நீங்கள் அப்டேட்டில் என்ன நடக்குது, கார் எப்படி வாங்கலாம், கார் எப்படி எஃப்சி பண்ணலாம், அதே மாதிரி ட்ரக்கிங் பிளேஸு, லாஸ்ட்டாக அமர்நாத்துக்கு போயிருக்கேன், வைஷ்ணவ தேவி கோயில் அதோட வீடியோவும் போட்டிருக்கேன், வனதுர்க்கை அம்மன் கோயில் வந்திருக்கேன். பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கும் சரி, பார்க்காதவங்களுக்கும் சரி, எனக்கு தேவையான தகவலை, எனக்கு தெரிஞ்ச தகவலை ஏ டு Z முழுமையாக நான் வந்து மக்களுக்கு சொல்கிறேன், நான் நம்புகிறேன். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நல்ல விதமான காணொலியை, பயனுள்ள தகவலை நீங்கள் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய Prakash info media channel subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இங்கே காற்றடிக்கிறதால நான் பேசுறது கேட்குமான்னு தெரியலங்க. செம்ம காற்றுக்கு. நீங்கள் அந்த வனதுர்க்கை அம்மன் மேலே வந்தீங்கன்னு வச்சிங்களேன், அப்படியே பாறைங்களை எப்படி கொட்டி வச்சிருக்கு பாருங்க. அந்த கை காட்டுறேன் அந்த இடம்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. சரியான காற்று, ஃபுல் டாப்பில் இருக்காங்க. நம்ம என்ன பிரச்சனை சொல்ல வந்து பல்லவர் காலத்து தான்.
ஆமா, கண்டிப்பா. இங்க இருக்கிற சிலைகள்லயே ரொம்ப பழைய சிலை இதுதான்.
எப்படி ஆ எப்படி எவ்வளோ வருஷம் பழமையானதாக இருக்குன்ற?
அதே பல்லவர்களோடதா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஆயிரத்தி முந்நூறுல இருந்து ஆயிரத்தி நானூறு வருஷங்களா இருக்கும்.
ஆ
மற்ற சிலைகள்லாம் வேற இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்து இந்த ஒரு சிலை வேற எங்கேயோ இருந்து எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க.
ஆனால் வேறு எங்கே எடுத்து வந்து வச்சாலும் இது ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான சிலை தான்.
ஆமா, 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 கண்டிப்பா
ஒரு வேளை அது இங்கேயோ இருந்திருக்கலாம், இல்லை வேறு எங்கன்னா வந்து எடுத்து வந்து வச்சிருக்கலாம்னு சொல்ல வரேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மூணு மணிக்கு இறங்குறேங்க. நம்ம இறங்க மேலே கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சுங்க. அதாவது பதினோரு மணிக்கு ஏற ஆரம்பிச்சோமா, நீங்கள் நம்ம இங்கே வரும்போதெல்லாம் ஒரு பன்னெண்டுக்கெலாம் வந்துட்டாங்க, ஒன் ஹவரில் வந்துட்டோம்.
அவர் வழி விட்டுரு.
இப்போ மூணு மணி, அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் மூணு மணிக்கு இறங்க ஆரம்பிக்கும். இந்த பாருங்க, கொன்றாங்கி மலையே தாங்க. இந்த பாருங்க, கிட்டத்தட்ட இந்த இடம் மட்டும்
இறங்கு நவரு, எனக்கு வழி விட்டு நான் போய்.
கையெடுங்கண்ணே, நான் போயிடுறேன்.
தானே கொஞ்சம் இதுவாக இருக்கும், வேறு மற்றபடி எதுவும் இல்லை. நீங்கள் மோஸ்ட்லி வந்தீங்கன்னா செருப்பை கீழே விட்டுட்டு இந்த பாறையில் வெறும் காலில் இருக்காது. ஐயா போகிறார் பாருங்க, அவர் கிட்டத்தட்ட ஏதோ எழுபது வயசுக்கு மேலே அவர் பாருங்க, அசால்ட்டாக நடக்கிறார் பாருங்க, வெறும் கால்லையே.
எழுபத்தி ஏழு தானே ஐயா?
இந்த பாருங்க, எழுபத்தி ஏழு வயசுங்க. விழுப்புரத்துலேருந்து திருப்பதிக்கு நடந்தே போயிட்டு வந்துட்டாருங்க அவர். அது ஒரு சின்ன ப்ளூ கலராக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பாருங்க, அந்த கை காட்டுறேன்ல, அது சின்னதாக ஒரு ப்ளூ கலராக ஒன்று தெரியுது பாருங்கள். அந்த கட்டை வரல காட்டுறோம் பார்த்தீங்கன்னா, ஆ அதுதாங்க நம்ம அந்த ஆஞ்சநேயர் பெருமாள் கோயில் பார்த்தது. இப்போ அந்த இடத்துக்கு போனோம். அது போனால் தான் அரை சதவீதம் அங்கேருந்து தான் திருப்பி அடிவாரத்துக்கு போனோம். இப்போ அங்கே போய் காட்டுறேன் பாருங்க. இப்போ இது எவ்வளோ தூரத்தில் தெரியுது பாருங்கள், ஃபுல் ஜூமில் காட்டுறேன் உங்களுக்கு. இறங்குற பாதை அதை நிற்கிறான் பாருங்கள் விஜய், அதை பிரவீன் அதை போயிட்டான் பாருங்கள். இந்த இடம் மட்டும்தாங்க கொஞ்சம் ஒரு பதட்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது இந்த கொன்றாங்கி மேலே போனாங்கன்னா அது பெரிய விஷயமா தெரியாது, புதுசாக ஏறுறவங்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்கும். ஆனால் நீங்கள் வெறும் காலில் ஏறாதீங்க, வெறும் காலில் தயவு செஞ்சு ஏறுங்க, செருப்பு போட்டுன்னு ஏறாதீங்க, திடீர்னு வழுக்கி விட்டுரும். ஏன்னா இங்கே அந்த பாதம் வச்சு இறங்குற அளவுக்கு எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்காங்க. இதுதான் நீங்கள் வெறும் காலில்னா உங்களுக்கு புடிமானம் இருக்கும். செப்பல் போட்டுன்னு இருந்தீங்கன்னா அந்த கிரிப்னஸ் இருக்காது. நானே இப்போ செப்பல் போட்டுன்னு வந்துட்டேன். நீங்கள் செப்பல் போட்டுன்னு வாங்க, கீழே விட்டுருங்க. கீழே ஒரு விநாயகர் கோயில் காமிச்ச பார்த்தீங்கன்னா, இதுக்கு கீழே ஒரு சின்ன இடம், அங்கே விட்டுட்டு வந்துடுங்க. இந்த பாருங்கள், இந்த இடம் மட்டும் தான் கொஞ்சம் கம்பி பிடிச்சி ஏறாமல் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆனால் மழை காலத்தில் கொஞ்சம் பார்த்து வாங்க. ஆக்சுவலாக நம்ம அடிவாரத்துலேருந்து மேலே ஏறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அடி தாங்க இருக்கும். அதே மாதிரி பார்த்தா மொத்தமாக ரெண்டே முக்கால் கிலோமீட்டர் தான் மேலே போட்டிருந்தது. அதாவது வனதுர்கை அம்மன் ஆண்டே போட்டிருக்கு, ரெண்டே முக்கால் கிலோமீட்டர் தான். அது நமக்கு சுற்றி சுற்றி வரதா இவ்வளோ நேரம் ஆகுது. மொத்தமாக ஏறத்துக்கு ஒரு மணி நேரம், இறங்கிறதுக்கு அரை மணி நேரங்க. அதிகபட்சமாக ரெண்டு மணி நேரத்தில் ஏறி இறங்கிடலாங்க. இது வனதுர்கை அம்மன் ஆலயத்தை பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மிக்க நன்றி, வணக்கம். இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க. மேலே வனதுர்க்கை அம்மன் டாப்லேருந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா ரெண்டே முக்கால் கிலோமீட்டர். இப்போ நம்ம பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம்.
இப்போ இதுக்கு மேலே ஒரு ரெண்டரை கிலோமீட்டர்னு ஒரு வீடியோ காமிச்சோம் பார்த்தீங்களா. இப்போ கீழே என்ன சோக்குப்புன்னு காட்டுது பார்த்தீங்களா. இந்த சோக்குப்பு வழியாக போனால் ஒரு காளி கோயில் இருக்குங்க. இதேமாதிரி ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போனோம். இப்போ நடந்து வந்த மாதிரியே நீங்கள் காளி கோயில் போய் திருப்பி இப்படி வரணும். காளி கோயில் பார்க்கணுன்னா அப்படி போகலாம். இல்லைனா இப்போ இந்த பிரவீன் அந்த காவி வெட்டி கட்டுங்கிறோம் அந்த வழியாக போனால் தான் நம்ம அடிவாரத்துக்கு போகணும். அது ஞாபகம் வச்சுங்க. சோப்பு வழியாக போனால் காளி கோயில், இப்போ அந்த காவி வெட்டி கிடையாது பிரவீன் வழியாக போனால் நம்ம அடிவாரத்துக்கு போகிறது ஞாபகம் வச்சுங்க.
அவ்வளோதாங்க. நம்ம முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று காலைல பதினொரு மணிக்கு ஏற ஆரம்பிச்சுங்களா. இப்போ மணி நாலு. ஏறத்துக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் தாங்க. இப்போ இறங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் மூணு மணிக்கு இறங்க ஆரம்பித்தோமா, மணி இப்போ பார்த்தீங்கன்னா நாலரை ஒன்றரை மணி நேரம் வந்துருக்குது. நாங்கள் அரை மணி நேரம் மேலேயே உட்காந்துட்டோம் சாப்பிட்றதுக்காக. மொத்தம் பார்த்தீங்கன்னா இறங்கிறதுக்கு ஒன் ஹவர், சுகராக ஏறத்துக்கு ஒன் ஹவர் மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ஏறி இறங்கிடலாங்க. இந்த வனதுர்க்கை அம்மன் நானும் செஞ்சியில் இருக்குது. இது போல் யூஸ்ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா இந்த Prakash info media channel subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அவ்வளோதாங்க. நான் மலை ஏறி சாமியை பார்த்துட்டு கீழே அடிவாரம் வந்துட்டாங்க. செக் போஸ்ட்டை தாண்டி தண்ணி டேங்க் தான், அதில் தண்ணி வருது பார்த்துங்க. அதே மாதிரி இங்கே சின்ன மல்லிகை கடை இருக்குதுல்ல, ரெண்டு லிட்டர் வாட்டர் பாட்டில் முப்பத்தஞ்சு ரூபா விற்கிறாங்க. கற்பூரம், எலுமிச்சை பழம், ஊதுபத்தி வரைக்கும் கிடைக்குது. பூ ஐட்டம் வேணால் மெயின் ரோட்டில் வாங்கி. சின்ன டாய்ஸ் கடையும் இருக்குது. அண்ணாண்டையும் ஒரு கடை இருக்குது. ஒரு பஜ்ஜி வந்து அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. போண்டா மாதிரி ப விற்கிறாங்க, அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. தண்ணி பாட்டில் ரெண்டு லிட்டரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. பூஜை ஐட்டம் எல்லாமே கிடைக்கும். மாலை மட்டும் மெயின் ரோடு வந்து வாங்கிட்டு வந்துருங்க. அவ்வளோதான்.